கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. லௌகிக துக்கம். 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் இரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கம் என்பது உலகத்துக்குரிய துக்கத்தை குறிக்கிறது. துக்கங்கள் இரண்டு வகைப்படும் என்று மேற்கண்ட வசனங்களிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. ஒன்று தேவனுக்கேற்ற துக்கம், அதாவது ஆன்மீக துக்கம். இரண்டாவது லௌகீக துக்கம் என்பது இந்த பூமிக்குரிய துக்கம். தாவீது ராஜா உரியாவின் மனைவியை தனக்கு சொந்தமாக்கினது தவறு என நாத்தான் தீர்க்கதரிசி சுட்டி காண்பித்த போது தாவீது ஆன்மீக துக்கம் கொண்டு ஆண்டவரிடமிருந்து மன்னிப்பை பெற்று தொடர்ந்து மனமகிழ்வோடு ஆட்சி செய்தார். ஆனால் யூதாஸ் காரியோத் உலக பொருளின் மீது ஆசைப்பட்டு இயேசுவை 30 வெள்ளிக்காசுக்கு காண்பித்ததன் மூலம் ஏற்பட்ட துக்கம் அவனை மரணத்துக்கு நேராக கொண்டு போனது. அன்பரே, இந்த உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் பற்பல காரியங்களை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். என் வியாதி படுக்கை மாறவில்லை, எனக்கு ஆசீர்வாதமே இல்லை, எனக்கு குழந்தை இல்லை, வேலை இல்லை, உணவில்லை, உடை இல்லை, என் பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லை, இப்படி அநேக லௌகீக துக்கங்கள் நம்மை ஒடுக்கி ஒன்றுமில்லாமல் மாற்றுகிறது. நாம் பற்பல ஆசீர்வாதங்களுக்கு மாத்திரம் ஆண்டவரை நினைத்து துக்கித்தால் அழிந்து போவோம். ஆனால் ஆசீர்வாதமான பொக்கிஷமான ஆண்டவரை மாத்திரம் நினைத்து அவருக்கு பிரியமானதை நாம் செய்தால் ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. இன்று நான் செபிக்கவில்லையே, துதிக்கவில்லையே, வேதம் வாசிக்கவில்லையே, மற்றவர்களுக்கு உதவவில்லையே, மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லவில்லையே என்று மனஸ்தாபப்பட்டு ஆண்டவரிடம் மன்றாடினால் தாவீது ராஜாவை போல ஆசீர்வாதமாக வாழ முடியும். சாலொமோன் ஞானி ஆன்மீக ஞானத்தை கேட்டார். கேளாத ஐஸ்வர்யத்தையும் ஆண்டவர் கொடுத்து அவரை ஆசீர்வாதமாய் வைத்தார். இதை கவனிக்கிற நம்முடைய துக்கம் எப்படி இருக்கிறது என்பதை சிந்தித்து ஆன்மீக துக்கமுள்ளவர்களாய் நாம் ஆண்டவரை மாத்திரம் பிரியப்படுத்துவோம். அவர் நம்மளை அபரிவிதமாய் ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென்.